பாமகவில் இருந்து விலகி ஒரே நேரத்தில் நூறு நபர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்த அதிசய சம்பவம் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். விக்கிரவாண்டி தொகுதியில் முழுக்க முழுக்க திமுக வெற்றி பெறப்போகிறது என்ற அந்த பிம்பத்தையே அனைவரும் கட்டமைத்திருக்கக்கூடிய இந்த சூழலிலும் கூட திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி என்று கடைகோடி இடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளும் நாம் தமிழர் கட்சிக்காக, தங்கை அபிநயா அவர்களுக்காக வாக்கு சேகரிக்க பலரும் வந்து இறங்கி அவர்களது களப்பணிகளை செய்து கொண்டு வராங்க. அந்த வகையில் நேற்றைய தினம் வந்து நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி தொகுதிகளில் பல கிராமங்களுக்கு சென்று வாக்கு சேகரிக்கும் போது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த புகைப்படத்தில் இருக்க அனைத்து நபர்களும் நாங்கள் உங்கள் கட்சியில் இணைவதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் பேசிய அந்த நிகழ்வுங்கிறது ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக இருந்தது. தொடர்ச்சியாக எல்லாரையுமே வந்து காணொலிகள் பதிவு செய்துட்டு வரும்போது சடனாக நடந்த ஒரு விஷயங்கிறதால நம்மளால் இதை கரெக்டாக வந்து நம்ம பதிவு பண்ண முடியல. உடனே இருந்தாலும் அங்கே இருப்பவர்களை புகைப்படமாவது எடுத்துக்கணும் அப்படிங்கிறதால தான் எடுத்தது. அத்தனை நபர்களும் நின்று எங்களுடைய அத்தனை வாக்குகளும் உங்களுக்குத்தான். அவர்கள் அப்படி கூறுவதற்கான காரணம் ஒன்றே ஒன்று தான். இங்கு தொடர்ச்சியாக சாதியினாலும் அதே நேரத்தில் கட்சி பாகுபாடு என்று இருப்பதால் இந்த இடத்துல மக்களுக்கு தேவையான நல்லது செய்வதற்குன்னு யாரும் வர்றதில்லை, அதற்கான வாக்குகளை நாங்களும் செலுத்துறதில்லை. ஆனால் நீங்கள் மட்டும்தான் நாம் இனமாக ஒன்று கூட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்டங்களையும் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறதும், குறிப்பாக மதுக்கடையை மூடுவோம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. அதற்காகவே நாம் தமிழர் கட்சியில் அத்தனை இளைஞர்களும் இணைந்தது ஒரு மிகப்பெரிய மாற்று அரசியலுக்கான புரட்சியாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் இந்த நிகழ்வு குறித்து என்ன நினைக்கிறீங்க? விக்கிரவாண்டி தொகுதியில் நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய இந்த நிகழ்வு குறித்தும் உங்களது பார்வைகளை உங்கள் பின்னூட்டத்தில் பதிவிட்டுங்கள். இன்றைய தினம்தான் விக்கிரவாண்டியுடைய பரப்புரைக்கான கடைசி நாள் என்பதையும் கூடுதல் தகவலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.